Sir, நம்ம பையனுக்கு உங்க ஆபீஸ்ல ஒரு வேலை போட்டு கொடுங்க சார்.
ஏன்பா எங்க ஆபீஸ்ல இறக்கி விட்டியே மதன், அவங்ககிட்ட கேட்க வேண்டியதானே?
அவன் ஒரு டம்மி சார். ஏதோ நம்ம தெருவில் இருக்காருன்னு அடிக்கடி நான் கொண்டு போய் டிராப் பண்ணிட்டு வர்றேன், அதுக்கே ஒழுங்கா துட்டு தர மாட்டேங்கிறான். அப்புறம் என் பையனுக்கு எங்க சார் கொடுக்க போறான்? நீங்க போட்டு கொடுங்க சார்.
நான் வேணா என் வீட்டுல வேலைக்கு சேர்த்துக்கிறேன். என் சம்சாரத்தை ஒரு வார்த்தை கேட்கணும். ஆமா, பையன் எப்படி?
சார், பையன் தங்கம்னாலும் தங்கம், பத்திரமாத்து தங்கம், சொக்க தங்கம், சொர்ண தங்கம், கை சுத்தம் வாய் சுத்தம், பொய்யே பேச மாட்டான். பொம்பளைங்களுக்கு தனி ரெஸ்பெக்ட் கொடுப்பான் சார்.
அப்படியா? பரவாயில்லையே. அப்படின்னா நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
Okay sir. யாரு?
நான் தான். கை சுத்தம் வாய் சுத்தம்னு சொன்னியே, அது இந்த பையன் தானா?
Yes sir. தினம் 2 தடவை பல்லு விளக்குறான், 2 தடவை கை கழுவுறான்.
பெண்களை கண்டா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பான்னு சொன்னியே, இவன் தானா?
இப்ப கொடுத்தாரே பாத்தீங்களா?
சாவாசமே வேணாம்ப்பா, நான் வர்றேன்.
ஹலோ, உன் சவகாசம் எனக்கு வேணும்.
எதுக்கு?
வந்த வரைக்கும் மீட்டருக்கு கொடுத்துட்டு போடா.
இந்த நான் ஆபீசர்.
கிழிச்ச போடா. ஏமா, இவ்வளவு பெரிய பையனை இடுப்புல எடுத்து வச்சு கொஞ்ச நாள் நினைச்சதே ராங் டிசைட். சரி, பையன் ஏதோ ஆசைப்பட்டு முத்தம் கொடுத்துட்டான் அப்படின்னு விட்டு போக வேண்டியதானே? நீ எப்படி நடு ரோட்ல அடிக்கலாம்? இல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போயிருக்கணும்.
யோ, இந்த ஏரியா சப் இன்ஸ்பெக்டர் நான் தான் யா.
இல்லைங்க, பச்சை குழந்தை போட்டு இப்படி அடிக்கிறீங்களே.
இவனா பச்சை புள்ள விட்டா ஒரு பெண் போலீஸ் அழகா இருக்கான்னு இடுப்பு தூக்கி வச்சா அவன் மூஞ்சில மொச்சு மொச்சுன்னு முத்தம் கொடுத்துருக்காண்டி தெருவே நாரி போச்சு. இந்த நாய்க்கு பயந்துட்டு உன்னை நான் கொஞ்சம் இருக்க முடியுமாடி?
அவனே என்னை ஒரு சினிமா சர்க்கஸ்னு கூட்டு போனா அவன் இப்படி பண்ணுவானா?
அங்கேயும் அதான் நடக்குது. எங்க அப்பா எனக்குன்னு சம்பாரிச்சு வச்சது ஒரு வீடு தான், அதையும் சினிமா சர்க்கஸ் பார்த்து என்ன அழிக்க சொல்றியா? இந்த நாய்க்கு தான் படிப்பு வரலையே, ஏதாவது ஒரு நல்ல வேலையில சேர்த்து விடலாம்னு கண்டவன் கையை காலை பிடிச்சா இந்த நாய் இப்படி சுத்துது. என் மூஞ்சில முழிக்காத, கூட்டிட்டு பா, கூட்டி பாடி.
நீ வாடா.
இந்த நாயை நாளைக்கு சர்க்கஸுக்கு கூட்டிட்டு போய் குறைச்ச விலைக்கு வித்துற வேண்டியதுதான்.
ஜிஜின் சக்கா ஜிஜின் சக்கா.
என்ன சார் ஜாலியா ஜிம்கானா பாடிட்டு வர்றீங்க? பாத்ரூம்ல ரொம்ப நேரம் குளிச்சிருப்பீங்க போல இருக்கு, ஜில்லுன்னு இருக்குதே.
கண்டுக்காத.
என்ன ஆச்சு இந்த ஆளுக்கு? கண்டுக்காம போறாரே.
Good morning sir. Good morning sir.
Sir, sir coffee.
சார் சக்கரை போடல சார். 3 4 5 6. சார் சார் அதிகமா போட்டீங்க சார். சக்கரை சக்கரை அதிகமா போட்டீங்க சார்.
இந்த கண்டமுடு காரு என்னைக்கு நம்ம கையை விட்டு போகுதோ அன்னைக்கு தான் நமக்கு நல்ல காலம்.
தம்பி, காலையில காபி சாப்பிட பழக்கம் உண்டா?
பின்ன காலையில சாராயமா சாப்பிடுவாங்க. என்ன கேள்வி கேக்குற?
அது இல்ல, என் ஒய்ஃப் போட்ட காபி.
எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டி பிரச்சனையே பெரிய புராணமா இருக்குது. என் பொண்டாட்டி தோசை நல்லா சுடுவா, என் பொண்டாட்டி காபி நல்லா போடுவா, என் பொண்டாட்டி ஆம்லெட் நல்லா போடுவான்னு. இன்னைக்கு ரெண்டு ஒண்ணு பாத்துறேன், கூப்பிடு என் பொண்டாட்டியா.
என்ன உன் பொண்டாட்டியா?
ஐயோ, உன் கூட பேசி வாயெல்லாம் உளருதியா. உன் பொண்டாட்டி தான், கூப்பிடியா.
நல்லதுக்கே காலம் இல்ல, கலியுகம் அப்பா கலியுகம்.
ஆமா, இவர் கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுத்து அட்வைஸ் பண்ண வந்திருக்காரு. ஏன் கார் கழுவும் போது மட்டும் இம்சு கொடுக்குற?
ஏன் சரி தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க? இந்தா கொஞ்சம் காபி குடி.
குடிச்சு தொலைக்கிற குடு. ஏய் ஸ்டாப். சின்ன வயசுல இருந்து உனக்கு இந்த பழக்கம் இருக்கா? என்ன நக்கி குடிக்கிற? பாக்குறவன் என்ன நினைப்பான்? எடுத்து அந்த பக்கம் போ, போய் அந்த பக்கம்.
சார் என்னையா கூப்பிட்டீங்க? இதோ வந்துட்டேன்.
யோ இரியா, அவனே முன்ன பின்ன தெரியாத ஆளு, சொடக்கு போட்டு கூப்பிடுறான், போறேங்கிறிய. அவன் மிரட்டி எங்க? யார் நீ? இந்த வீட்டுக்கு சொந்தக்கார மாதிரி சொடக்கு போட்டு கூப்பிடுற?
நீங்க வாட்ச்மேன், இவர் தோட்டக்காரன் தானே?
ஓ, வாட்ச்மேன் தோட்டக்காரலாம் உனக்கு அவ்வளவு கேவலமா தெரியுதா? நீ என்ன பெரிய பிர்லா மச்சானா?
நான் ஒரு எஸ்டேட் ஓனர்.
சார் நான் வீட்டு ஓனர், இவன் டாக்ஸி டிரைவர்.
ஓ, மூடி நில்லையா? உன்னை கேட்டாங்களா? என்ன விஷயமா வந்த?
என் பேரு ஆனந்த். இந்த வீட்டுல தங்கியிருக்கிற மதனோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவரை கொஞ்சம் பார்க்கணுமே.
அவர் இன்னைக்கு பார்க்க முடியாது, போயிட்டு நாளைக்கு வா.
சார் ப்ளீஸ், நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன். மதன் எப்படியாவது பார்த்தாகணும். அவர் எங்க இருக்கார் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த மரியாதையை முதல்லயே நீ கொடுத்துருக்கலாம் இல்லையா?
பரவாயில்ல அண்ணே,
ஓ, வந்து 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள நான் உனக்கு அண்ணன் ஆயிட்டா? பெரிய வில்லங்க முடிச்ச பாத்தியா இருப்பான் போட்டிருக்க. இந்தப்பா மதன் மேலதான் ரூம்ல தங்கியிருக்காரு, போய் கொஞ்சம் வெயிட் பண்ணு, வருவாரு.
thank you sir. அந்த கருப்பா இருக்கிற மூஞ்சியை பார்த்தாலே தெரிகிறது ஃப்ராடுன்னு.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஓ பண்ணலாமே. ஏய் கொக்கி, இந்த பெட்டியை கொக்கி போட்டு வீட்டுல கொண்டு போய் வை.
எஸ். அட பாப்பா,
நீங்க?
ஓ பண்றேனே. டாக்ஸி டிக்கில வைங்க, நான் பின்னாலேயே கொண்டு போய் ரிவர்ஸ் கீர் எடுத்து டிராப் பண்ணிடுறேன். உண்டான பே பண்ணிடுங்க. மீட்டர் போடலாமா?
அப்படியா?
ஆ
இன்னொரு நாள் வச்சுக்கலாமா?
மீட்டரியா?
ஆமாங்க.
ஆ ஆ ஆ அடிங்க டக்கால்ட்டி.
ஓகே ஓகேங்க.
ஐயோ போனோடனே பாம்பு போட்டானா? மெட்ராஸ்ல எத்தனையோ இடமெல்லாம் இருக்கு, அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு இந்த வீட்டுல வந்து சாகுறீங்க.
இங்க வந்து சாகணும் தலை எழுதிருக்கும் போது யாரும் மாத்த முடியும்? எல்லாம் விதி, எப்பா விதி.
ஆமா, மொத்தமா நீங்க குடும்ப ஜெயிலுக்கு போக வேண்டிய விதி இருக்கும்போது அதை யார் மாத்த முடியும்?
ஏன்
உன் வீட்டுல தானே டெத்து, நீ தானே வீட்டு ஓனர்.
இல்லையே இவ.
நான் இல்ல, இவோ. நான் இல்ல.
உங்க வீட்டுல செத்துனா நான் இல்ல நான் இல்லைங்கிறீங்களா?
சரி, ஆக வேண்டிய காரியத்தை கவனி.
ஓ பண்ணலாமே. போன் எங்க இருக்கு?
எதுக்கு?
உங்க குடும்பத்தை உள்ளதில்ல போலீஸ்க்கு போன் பண்ண போறேன்.
அச்சோ,
என்ன கூட்டம் என் ரூம்ல?
பப்ளிக் மீட்டிங், நீங்களும் கலந்துக்கிறதா கலந்துக்கலாம்.
யார் அது? ஆனந்த்? என்னாச்சு?
பார்த்தா தெரியல, படுத்திருக்கார், கையில கண் இருக்கு, நெத்தியில பிளட் இருக்கு. இதுக்கு மேலே தூங்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறியா?
விளையாடாதீங்க, என்ன சொல்லுங்க.
யோ விளையாடலையா? உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு மேல வந்தா பெட்டி திறந்தா துப்பாக்கி எடுத்தா சுட்டுட்டு செத்து போயிட்டான். ஏன் உங்களுக்குள்ள ஏதாவது பழைய பிளாஷ்பேக் இருக்கா?
இருக்கண்ணே.
ஆடங்கப்பா, இவன் பயங்கர டுபாகர்.
பாவி,
இது நோட்டெடுப்புகிறடா சாமி.
மீட்டர் போட்டு டாக்ஸில போலாமா?
ஆமாமா,
என்னடா விளையாட்டுது?
என்னடா
பயந்துட்டு தெரியுமா? எப்பட வந்த? என்ன விளையாட்டு இது?
ஏய்,
அப்பா, என்னையே அடிச்சிட்டல. இரு இரு, இப்ப கார் பிரேக்க கழட்டிட்டேன், உன் கதையே மாறப்போகுது.
ஓ what beauty. நீ வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால உன் அழகு தெரியல, நீ நல்லா தாண்டி இருக்க.
சும்மா இருங்க. நேத்தே நம்ம பையன் பார்த்து நம்ம மானத்தை வாங்கிட்டான்.
ச்சே, அந்த பனாதி பயலுக்கு ஒரு முடிவு கட்ட முடியலையே என்னால.
உங்க கூட பேச மாட்டேன், என்ன தொடாதீங்க.
ஏன்?
எதிர்த்து விட்டு அம்புஜத்தை பாத்தீங்களா? அவங்க புருஷன் எங்கெங்கயோ கூட்டு போறாங்களா? நீங்க ஒரு நாளாவது கூட்டு போறீங்களா?
நான் ட்ரை பண்றேன், அவ வரமாட்டேங்கிறாடி.
நான் அம்புஜத்தை சொல்லிங்க, என்ன சொல்றேன்?
ஓ, நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஆல்ரைட், இன்னைக்கு நீ, நான், நம்ம பையன் 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
நிஜமாவா?
இன்னைக்கு கிளைமேக்ஸ் அவனுக்கு அங்க தாண்டி ஆரம்பம். வா வா. டேய், நீ நானும் உங்க அம்மா 3 பேர் சர்க்கஸ் போறோம்.
என்னப்பா?
போய் வண்டியில ஏறு.
ஐயோ, டாக்ஸியா? டாக்ஸில நீங்க போங்க, நான் ஆட்டோல வரேன்.
பொறுக்கி 2 லட்ச ரூபா கொடுத்து டாக்ஸி வாங்கி வச்சிருக்கேன், நீ ஆட்டோல வரியா? போய் வேறு வரையா.
வாடா.
மிதிச்சுன்னா சாணிகணியில வந்துரு.
எனக்கு வண்டியை கொஞ்சம் இந்த பக்கமா நிறுத்துங்களேன்.
எதுக்கு?
பையனுக்கு மிச்சர் வாங்கிட்டு போலாம்.
என்னது மிச்சர் வாங்குறியா?
ஆமாங்க.
ஏய், பிரேக் காணண்டி.
என்னது? பிரேக் காணுமா?
பிரேக் இல்லடி.
ஐயோ பாத்துங்க, வண்டி வந்துட்டு இருக்குதுங்க.
ஐயோ
ஐயோ,
இப்ப என்னடி பண்றது? ஒண்ணுமே புரியலையா? ஐயோ, என்ன பண்றது?
ஏத்த மாதிரி வண்டி வந்துட்டு இருக்குதுங்க, பயமா இருக்கு.
ஓ ஓ, லாரி வருது.
ஐயோ பாத்து போங்க. அட பாவிங்களா, அநியாயமா என் புருஷனை கொன்னுட்டீங்களே. உங்களுக்கு கண்ணு தெரியல, இப்படி என் வாழ்க்கைய கவுத்துட்டீங்களே.
பாத்து பேசுமா. இவர் யார் தெரியுமா? மினிஸ்டர்.
மாடசாமி, உணர்ச்சி வசப்படாத. அவர் இன்னும் மினிஸ்டர் ஆகல. அந்த அம்மா புருஷன் செத்தது போலீஸ் கேஸ் ஆச்சு, ப்ரோக்ராமே கேன்சல். பார்த்து பேசியா.
என்னையா குழப்பறீங்க?
ஏண்டா பார்த்து ஓட்டக்கூடாதா?
அவர் தாங்க பிரேக் இல்லாம நம்ம வண்டியில வந்து விழுந்துட்டாருங்க. இப்போ ஒண்ணு கெட்டு போல. பணத்தை பாத்தீங்களா? நீங்க மந்திரி ஆயிடுவீங்க.
ஓஹோ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா? இத பாருமா, நடந்து நடந்து போச்சு. 25,000 ரூபாய் பணம் கொடுக்கறோம். அர்ஜென்டா பிளைட்டுக்கு போகணும், ஆள விடு.
என் புருஷ உயிருக்கு வெறும் 25,000மா? 50,000 ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன்.
பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி நல்லா தான் வசூல் பண்றான். My dear son, பொம்மை எவ்வளோட வாங்குறான்?
அண்ணே, நெட்டையோ குட்டையோ 50,000 ரூபாய் கொடுத்துருங்க, நம்ம டெல்லிக்கு போகணும்ல.
யோ, 50,000 ரூபாய்க்கு செக் போட்டுக்கிறியா?
ம், என்னம்மா ஆக்சிடென்ட் கேஸா?
ஆமா சார்.
301 ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணு.
சார், பாடி நாங்க எடுத்துட்டு போயிடுறோம்.
பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம கொடுக்க மாட்டோமா? நாளைக்கு ஜிஹெச்ல இருந்து வாங்கி.
ஓம் ஆனந்தாய நம. ஓம் ஆனந்தாய நம.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. ஓம் கிரீம் கிளீம். மகளே, உனக்கு என்ன குறைன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த கோயில 100 முறை நீ சுத்தி வா, உன் தீராத முட்டுவலி எல்லாம் தீந்துரும். தீஸ்கொண்டி சலோ, போயிட்டு வாங்க. போயிட்டு வா மோளே.
கன்னத்துல போட்டுக்கங்க.
ஓம் ஆனந்தாய நம.
சொன்னா கேளு ஜீவா, பேசாம வா.
ஓம் ஆனந்தாய நம. ஓம் ஆனந்தாய நம.
சுவாமி,
ஆனந்தாய நம.
ஐயோ சுவாமி,
Good morning brother, just get up man.
என்ன இது திடீர்னு இங்கிலீஷ்ல பேசுறீங்க?
எனக்கு எல்லா பாஷையுமே தெரியும். உட்காருங்க. உன் பிரச்சனை என்ன பிரதர்?
எங்க முதலாளியம்மா நாங்கெல்லாம் வந்தது எங்க காரியம் கை கூடணும்னு, அதுக்கு நீங்க தான் ஆசீர்வாதம் பண்ணணும்.
உனக்கு பிடிச்சது கிடைக்காது, கிடைக்காதது பிடிக்கும், கிடைச்சது பிடிக்காது, கிடைக்காதது பிடிக்கும்.
என்ன தத்துவம், என்ன தத்துவம் சுவாமி! இதுக்கு அர்த்தம் என்ன?
அது இது வரைக்கும் எனக்கே புரியல.
சுத்தம்.
அதோ அந்த கோயில் குளம் இருக்குல்ல, அதுல போய் 100 தடவை முங்கி ஓம் ஆனந்தாயனமா ஆனந்தாயனமான்னு சொல்லு, இதுக்கு அர்த்தம் புரியும். போயிட்டு வா, அதுக்கப்புறம் என்ன வந்து பாரு.
கோயில் குளத்துல 100 தடவை நான் முங்கணும்.
ஆமாம் பிரதர்.
உயிரோட இருந்தா உங்களை வந்து பாக்குறேன்.
சரி தெரியும்.
ஐயோ கண்ணு தெரியலையே, குளத்துக்கு பதிலா கிணத்துல இறங்கிடக்கூடாது.
மகளே உட்காருமா.
சுவாமி.
பெண்ணே, உன் குறை என் மனக்கண்ணில் தெரிகிறது. அது உன் இளைய சகோதரியை பத்தித்தானே?
ஆமா சுவாமி.
அந்த குறை இந்த நிமிடம் முதல் விலகப் போகிறது. என் மீது உன் தங்கையே பக்தியாக இருக்க சொல்.
ஆகட்டும் சாமி. எவ்வளவு கரெக்டா சொல்றாரு பாத்தியா?
குழந்தாய், நீயே உட்காருமா.
உட்காரு.
மகளே, இந்த ஜெபமாலையே 1008 தடவை இப்படி உருட்டி உருட்டி ஓம் ஆனந்தாயிடமா சொல்லுங்க, உங்க பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போயிடும்.
எப்ப சாமி பண்ணணும்?
ஒரு மாசம் கழிச்சு பண்ணுங்க. இல்ல இல்ல, இப்பவே இந்த கோயில் மண்டபத்துல பண்ணுங்கம்மா, அப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும். இல்ல இல்ல, உங்க மனசுக்கு நிம்மதியா இருக்கும். சலோ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, சந்தோஷமா. வா போலாம். உங்க அக்கா என்ன தியானம் முடிக்கிறதுக்கு 6 மணி நேரம். வா, தாடியில எறும்பரிக்குது.